கண்டோன்மெண்ட் நகரியம் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மதுரை எழுச்சி பேரணி மற்றும் மாநாட்டின் தீர்மான விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. மதுரையில் நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சியின் மதுரை எழுச்சி பேரணி மற்றும் மாநாட்டின் தீர்மானங்களை விளக்கும் வகையில் தெருமுனை கூட்டங்கள் 1000 இடங்களில் நடத்த வேண்டுமென அக்கட்சியின் தலைவர் MH Jawaharlal அவர்களின் ஆணைக்கிணங்க மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகூப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட தலைவர் SK Zakir Hussain அவர்களின் ஆலோசனையின்படி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் கண்டோன்மெண்ட் நகரியம் பகுதியில் நகர தலைவர் மன்சூர் அலி தலைமையில் நகர செயலாளர் AK Siddique வரவேற்புரையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் சலீம்கான் மற்றும் தலைமை கழக பேச்சாளர் கொலம்பஸ் மீரான் ஆகியோர் கலந்து கொண்டு தீர்மான விளக்க உரையாற்றினர். மேலும் இதில் கண்டோன்மெண்ட் பகுதி மாரியம்மன் கோவில் தெரு, முத்தாலம்மன் கோவில் தெரு பகுதிகளில் 50 ஆண்டு காலமாக வசித்து வரும் மக்களுக்கு வீட்டு பட்டா உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், கண்டோன்மெண்ட் பகுதி இணையத் மகால் அருகே உயர் மின் விளக்கு அமைக்க வேண்டும் என்றும், தொடர்ந்து அப்பகுதியில் விபத்துக்கள் ஏற்படுவதால் 4 முனை சந்திப்பில் வேகத்தடை அமைத்து தர வேண்டும் என்றும் நடைபெற்ற தெருமுனை கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றினர். நடைபெற்ற தெருமுனை கூட்டம் நகர நிர்வாகிகள் சமீல், முகமது சமிவுல்லா, சையது அப்துல் கரீம், முகமது சபி, முகமது ஆயூப், சுல்தான், அபுபக்கர் காதர், நசுருதீன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதியில் நகர செயலாளர் தாஜுதீன் நன்றி உரையாற்றினார். உடன் நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒரே ஒரு சாரார் நாடாளுமன்றத்தை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறான். ஒரே ஒரு சாரார் சட்டமன்றத்தை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறான். ஒரே ஒரு சாரார் உள்ளாட்சி மன்றத்தை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறான் என்று சொன்னால் இந்த நாட்டிற்காக உழைத்தவர்கள் யார்?
அப்படின்னா ஒரு கபரஸ்தானுங்க பம்மல்ல வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு உண்டான அடக்கஸ்தலத்தை கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் கிழிச்சிருவோன்றாங்க. ஆனால் இது வரைக்கும் கிழிக்கலை. ஆனால் நாங்கள் தான் இருக்கிறோம், அவங்களோட கூட்டணி கட்சியில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களோட கூட்டணி கட்சி தான் திமுக தான் ஆளுது. ஆனால் இது வரைக்கும் ஆச்சுங்க. 15 வருஷமாக சொல்லிட்டு 10 வருஷமாக நம்ம எம்எல்ஏ சொல்லிட்டு தான் இருக்காரு. சட்டமன்ற உறுப்பினர் எங்களோட ஆரியர் நண்பர் இ கருணாநிதி அண்ணன் அவர்கள் வாக்குறுதி மேலே வாக்குறுதி கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒன்றுமே ஒரு ஆணையும் பிடுங்கலை. ஏன்னு கேட்டால் இதோ வருது, அதோ வருது, இதோ வருது, அதோ வருது. அடக்கஸ்தலம் எப்போ வரும்? ஒன்று அவர் சாகணும், இல்லை நாங்கள் சாகணும். செத்ததுக்கப்புறமா வருமானு தெரியல. இப்படி இருக்கும்போது இதெல்லாம் கேட்கணும்னா இஸ்லாமியர்களில் ஒருத்தர் எம்எல்ஏ இருந்தாருன்னா கேட்பாரா இல்லையா? ஒரு அடக்கஸ்தலம் வேணுங்க. பம்மல்ல அவ்வளோ மக்கள் இருக்காங்க. இருக்கிறது எது? இங்கே இருக்கிற கபரஸ்தான் எது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இங்கே தான் எல்லாரும் வந்து அடக்கம் பண்ணணும். ஏன் பம்மல்ல ஏன் இடத்த ஒதுக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, அவங்களுக்கு கொடுக்கங்கிற மனசும் இல்லை. இதைத்தான் காரணமாக காட்டி நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து விகிதாச்சார முறையில் எங்களுக்கு இடஒதுக்கீடு தாங்கன்றோம். 1947 வரைக்கும் இந்தியாவில் சிறுபான்மை.